வணக்கம். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு Export Training Rameshkumar episode 97. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டனை டச் செய்யுங்கள். அனைத்து விவரங்களையும் அறிய இந்த எபிசோட் முடியும் வரை முழுமையாக கண்டு பயனடையுங்கள். ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் குடும்பத்துடன் யூடியூபில் உங்களுடைய நிகழ்ச்சிகளை தினமும் பார்த்து வருகிறேன். பெண்களை ஏற்றுமதி முதலாளிகளாக உருவாக்கி வருகிறீர்கள். வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் வீட்டிலேயே appalam தயாரித்து வருகிறேன். ஏற்றுமதி செய்தால் லாபம் கிடைக்குமா? தேவி அவர்கள், பட்டதாரி, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில்: சுத்தமான கருப்பு உளுந்தில் தயாரிக்கப்படும் appalam ஏற்றுமதியாகிறது. அப்பளத்தின் வடிவம் ஒரே மாதிரி இருக்க வேண்டும். அப்பளத்தின் நிறம் வெண்மையாகவும் எண்ணெயில் பொரிக்கப்படும் போது அதிக விரிவடையும் தன்மையுடனும் சுவையாகவும் தரமாகவும் இருக்க வேண்டும். மிளகு appalam அதிக அளவில் ஏற்றுமதியாகிறது. மிளகு appalam சுவையாகவும் உணவு உண்ட பின் செரிமானத்துக்கு ஏற்றதாகவும் உள்ளதால் அதிக அளவில் ஏற்றுமதியாகிறது. appalam ஏற்றுமதியாகும் நாடுகள்: America, Australia, England, Malaysia, Singapore. நீங்கள் சுத்தமான கருப்புளுந்தினால் appalam தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் தயாரிக்கப்படும் அப்பளத்திற்கு அழகாக பேக்கிங் செய்யுங்கள். பேக்கிங் அழகாக இருந்தால் அது வெளிநாடுகளில் உள்ள மக்களை எளிதில் கவரும். நீங்கள் தயாரிக்கப்படும் அப்பளத்திற்கு ஒரு பிராண்ட் பெயர் உருவாக்கி கொள்ளுங்கள். பிராண்ட் பெயர் இருந்தால் அது வெளிநாடுகளில் உள்ள மக்களை எளிதில் சென்றடையும். நீங்கள் சுத்தமான கருப்புளுந்தினால் appalam தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். நல்ல லாபம் கிடைக்கும். வாழ்த்துக்கள். நான் ஏற்றுமதி பற்றி பயிற்சி வகுப்புகளை நடத்தி கொண்டு வருகிறேன். என்னுடைய பயிற்சி வகுப்பு ஒரு நாள் பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோட் மத்திய அரசிடமிருந்து பெறுவது எப்படி, எந்தெந்த பொருட்களை ஏற்றுமதி செய்யலாம், எந்தெந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம், இறக்குமதியாளர்களை கண்டுபிடிப்பது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் பெறுவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, கப்பல் மூலமாக விமானம் மூலமாக பொருட்களை வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக அனுப்புவது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் விளக்கமாக கற்றுக் கொடுக்கிறேன். இந்த பயிற்சி வகுப்பு வருகிற 21/4/2021 புதன்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை கோவையில் உள்ள என்னுடைய அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 99 52 69 71 96. நன்றி.